அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவோண விரதத்தை எவ்வாறு கடைபிடிப்பது, திருவோணத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவோண விரதம் புண்ணியத்தை தரக்கூடியது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும்போது அது கூடுதல் சிறப்பு பெறுகிறதுங்க. மார்கழி மாதத்தின் திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளை தரிசனம் செய்வோம். வேங்கடவனை வேண்டி வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். திருவோணம் நட்சத்திர நாள் மகாவிஷ்ணுவுக்குரிய நாளாகுங்க, பெருமாளுக்குரிய நாளாகுங்க, ஏழுமலையானுக்குரிய நாளாகுங்க, வேங்கடவனுக்குரிய நாளாகுங்க, திருமாலுக்குரிய நாளாகவும் போற்றப்படுதுங்க. திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களும் இருக்கிறாங்க. வாழ்வில் நல்ல நல்ல திருப்பங்கள் அனைத்தையும் தந்தருள்வது திருவோண வழிபாடு என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். பொதுவாகவே திருவோண நட்சத்திரம் எந்த மாதத்தில் வந்தாலும் சிறப்புதான், வழிபாட்டுக்கு உரியதுதான். அதே சமயம் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மார்கழி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் ஒரு அற்புதமான நாளாகுங்க. மேலும் மகாலட்சுமிக்கு உரிய, அம்பாளுக்கு உரிய, சக்தி தேவிக்கு உரிய நாளாகுங்க. சுக்கிரவாரம் எனப்படும் வெள்ளிக்கிழமை இன்னும் மகிமை மிக்கது. மார்கழி மாத திருவோணமானது சுக்கிரவார திருவோணம் என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த நன்னாளில் விஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணுவின் சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபடுங்கள். பெருமாளுக்குரிய துளசி மாலையை சாற்றி வழிபடுங்கள். அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று பெருமாளை மார்கழியில் சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமையில் திருவோண நட்சத்திர நாளில் மனதார வழிபடுங்கள். கஷ்டங்களில் இருந்து நம்மை மீட்டெடுப்பார் வேங்கடவன். கடன் பிரச்சனையை தீர்த்து அருள்வார் ஏழுமலையான். ஏகாதசியை போல் திருவோண நட்சத்திரங்களும் பெருமாளுக்கே உரிய சிறப்பான நட்சத்திரமாகுங்க. ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் விரைவில் நீங்க வேண்டும், பிறவி இல்லாத நிலை வைகுண்ட பதவி அடைய வேண்டும் என்றால் இந்த நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. திருவோண நட்சத்திர நாளின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் திருவாதிரை எப்படி சிவனுக்குரியதோ அது போலவே பெருமாளுக்குரிய நட்சத்திரமாக திருவோணம் நட்சத்திரம் கருதப்படுதுங்க. நட்சத்திரங்களில் இவை இரண்டு மட்டுமே திரு என்ற அடைமொழியுடன் சிறப்பித்து சொல்லப்படுகிறதுங்க. திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் திருவோண நட்சத்திரம் அன்றுதான் அவதரித்தார். மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூதேவியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்தது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான். பிராட்டியை ஒப்பிலியப்பன் மணந்து கொண்டதும் ஐப்பசி மாத திருவோண நட்சத்திர தினத்தில்தான் என புராணங்களில் கூறப்படுதுங்க.
இதனால் வைணவர்கள் திருவோண நாளில் விரதம் இருப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். வாமன அவதாரம் நிகழ்ந்த ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தை ஓணம் பண்டிகையாக கேரள மக்கள் கொண்டாடுகின்றனர். மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் உண்டாகும் என்பது ஐதீகமாகுங்க. முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை வரம் பெறுவாங்க. மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தால் ஏழு பிறவியிலும் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழலாம் என்பது ஐதீகமாகுங்க. இது கேட்ட வரங்களை தரும் புண்ணியமான விரதமாகுங்க. வருடத்தில் ஒரு முறையாவது திருவோண விரதம் இருந்தால் கூட மிகவும் புண்ணியமான பலன்கள் கிடைக்குங்க. வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படுங்க. அதிலும் இது புண்ணியம் தரும் மார்கழி மாதம் என்பதால் இதில் வரும் திருவோண நட்சத்திர விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பாக அமையுங்க. இந்த நாளில் உலகார்ந்த பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள் என பெருமாளின் எந்த திருக்கோலத்தில் தரிசித்தாலும் சிறப்பான பலன்களும் பெருமாளின் திருவருளும் நமக்கு கிடைக்குங்க. திருவோண விரத முறைகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருவோண விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவில் இருந்தே உணவு உண்ணக்கூடாதுங்க. திருவோண நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேணுங்க. திருவோணத்தன்று பகலில் எடுத்துக்கொள்ளும் உணவில் உப்பு சேர்த்து கொள்ளக்கூடாதுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடலாங்க. காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே எடுத்துக்கொண்டு பெருமாளுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்வது மிகவும் நல்லதுங்க. பூஜையில் தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்தை பருகி வேண்டிக் கொள்வது மிகவும் விசேஷமானதுங்க. மார்கழி மாத திருவோண நட்சத்திர நாளில் மாலையில் நெய் விளக்கு ஏற்றி பெருமாளுக்கு கற்கண்டு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. இன்று மாலையில் சந்திர தரிசனம் செய்வதால் சந்திர தோஷம் நீங்கி சந்திரனின் அருள் முழுமையாக கிடைக்குங்க. இரவில் பால் மற்றும் பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. திருவோண விரத பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு தீராத நோய் அனைத்தும் குணமாகுங்க. சகல செல்வங்களும் வந்து சேருங்க. செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறு பாக்கியம் கிடைக்குங்க. திருமண தடை நீங்குங்க. சந்திரதோஷம் நீங்குங்க. இனிமையான வாழ்க்கை அமையுங்க. நீங்காத செல்வம் நிலைத்து நிற்குங்க. மனக்குறைகள் குழப்பங்கள் நீங்குங்க. பெண்கள் விரும்பியதை அடைய முடியுங்க. வாழ்வில் திருப்பமும் ஏற்றமும் ஏற்படுங்க. மகாவிஷ்ணுவின் கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி என்று மார்கழி எவ்வளவு சிறப்பான மாதம் என்று கூறியுள்ளாருங்க. ஆண்டாள் மார்கழியில் விரதம் இருந்து திருமாலை மணம் முடித்ததும் இந்த மார்கழி மாதந்தாங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் வெவ்வேறு சிறப்புகள் உள்ளனங்க. தமிழ் மாதங்களின் அடிப்படையில் இறை வழிபாட்டிற்கு என்று ஒரு சில மாதங்கள் முழுக்க முழுக்க ஆலயங்களின் உற்சவங்கள், திருவிழாக்கள், பஜனைகள், ஆராதனைகள் நடைபெறுதுங்க.
பங்குனி மாதம் திருக்கல்யாணங்கள் நடைபெறுங்க. ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் ஆகுங்க. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரிய மாதமாகுங்க. அதே போல மார்கழி மாதமானது பெருமாளுக்குரிய மாதமாகுங்க. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று சொல்லுவாங்க. அதாவது தனுசு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலந்தாங்க மார்கழி மாசமாகுங்க. குரு பகவான் வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பது மிகவும் விசேஷமான கிரக அமைப்பாகுங்க. மார்கழி மாதம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் பஜனைகள் நடைபெறுங்க. எல்லா பெருமாள் கோவில்களிலும் மார்கழி ஒன்று முதல் மார்கழி இறுதி வரை அதிகாலை திருப்பாவை ஒலிக்குங்க. அதே போல சிவன் கோவில்களில் திருவெண்பாவை ஒலிக்குங்க. மார்கழி மாத காலை பஜனைகள் நடைபெறுங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியும் மிகவும் விசேஷமானதுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் திருவோணம் ஆகுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவீர்கள். மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். அதற்கு ஏற்ப கோபப்பட்டாலும் உடனே மறந்து மன்னித்து விடுவீங்க. எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீங்க. தாயிடம் அன்பு, தெய்வ பக்தியும் மேலான பக்தியும் கொண்டவர்களாக இருப்பீங்க. கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் மிக்கவர்களாக இருப்பீங்க. இருக்கும் இடம் முதல் உடுத்தும் உடை வரை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. செலவு செய்வதில் கணக்கு வழக்கு பார்த்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கணக்கு பார்க்க மாட்டீங்க. எங்கு சென்றாலும் நம் பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை விட்டு கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் இருக்கும் இடத்தில் கௌரவமும் புகழும் பெறுவீங்க. எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீங்க. லட்சியத்தை அடைவதில் எத்தனை குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் சோர்வடையாம முன்னேறி குறிக்கோளை அடைவீங்க. உங்களை எதிர்த்தவர்களை கூட நெருக்கடியில் இருக்கும்போது வழி வழியே சென்று உதவி செய்யும் மனம் கொண்டவங்க. கலை இலக்கியங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருப்பீங்க. கற்பனை வளம் மிக்கவர்களாக கதை கவிதை எழுதுவதில் திறமை உள்ளவர்களாக இருப்பீங்க. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீங்க. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. இசை மற்றும் ஓவியங்களை ரசிப்பதுடன் அந்த கலைஞர்களை ஆதரிக்கவும் செய்வீங்க. வாழ்க்கை துணையை மிகவும் நேசிப்பீங்க. பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக வளர்ப்பீங்க. அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் சாதனை படைப்பீங்க. செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் குறைவே இல்லை என்று சொல்லும்படி அனைத்து வசதி வாய்ப்புகளும் பெறுவீங்க. மாதங்களில் மிகவும் உயர்வான மாதமாகும். ஆன்மீக மாதமும் கருதப்படுவது மார்கழி மாதமாகுங்க. சூரிய பகவான் தனுசு ராசி தன்னுடைய பயணத்தை துவங்கும் மாதமாகுங்க. இது தேவர்களின் விடியற்காலை பொழுதாகுங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமாக கருதப்படுவதால் இது புண்ணிய பலன்களையும் மோட்ச பலன்களையும் தரும் மாதமாக கருதப்படுதுங்க. இது பெருமாள், சிவன் ஆகிய தெய்வங்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமாகுங்க. மார்கழி மாதத்தை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் விரதம் இருப்பதும் நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் நீங்க செய்யும் என்பது நம்பிக்கையாகுங்க. மார்கழியில் விரதம் இருந்து வழிபட்டால் இறைவனின் அருள் முழுமையாக கிட்டும் என்பது ஐதீகமாகுங்க.
பெருமாள் எளியோருக்கு எளியோராக இருந்து அருள் செய்யக்கூடியவருங்க. அதனால தாங்க ஏழை குசேலர் கொடுத்த ஒரு பிடி அவலை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கோடி கோடியாக செல்வங்களை அள்ளி கொடுத்தார். மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான வழிபாட்டை செய்து உண்மையான பக்தியுடன் அவரை வழிபட்டால் பெருமாளே நம்முடைய வீட்டிற்கு வருவார் என்பது நம்பிக்கையாகுங்க. கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் திருமலை வாசங்க. அவரை எளிமையான பரிகாரத்தை செய்து அழைத்தால் நிச்சயம் நம்முடைய வீட்டில் எழுந்தருள்வாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.